ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தயாராக தான் இருந்தேன். ஏன்னா அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்துக்கு தயாராக இருக்கிறோன்னா அதுக்கு எல்லாமே வந்து காரணம் நம்மளை சேர்ந்தது மட்டும் கிடையாது. அதை தாண்டி நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு அப்படிங்கிறது மாதிரி தான் நான் உணர்ந்தேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்துக்கு வந்து நம்மளால் வந்து சரியாக வந்து அதை செய்ய முடியல அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து அது கிடைக்கிறது வந்து நம்மளுக்கு சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தோன்னே, அதுக்கு உடனே எல்லோரும் சொன்னாங்க, வீட்டில் இருக்க எல்லோரும் சொன்னாங்க, ஏன் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் நினைக்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க, எது நடந்தாலும் வந்து நன்மைக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. போக போக அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நம்ம யாருக்கும் வந்து எல்லாரையும் வந்து நம்ம புரிய வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நடக்கிறது நடக்கட்டும், நம்மளுக்கு ஒரு கிடைக்கிற விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கும், அதுக்காக நீங்கள் யாரை பற்றியும் எதுக்காகவும் வந்து மாற்ற வேண்டிய அவசியங்கிறது இல்லை, மாறுறது மாறட்டும், மாற முடியாத விஷயங்களை நம்மளாக தான் வந்து சகிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கணும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்னுங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா எந்த விஷயத்துலையுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக செய்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மனசை வந்து மாற்றிக்க முடியும். அதுக்கு இடையில நம்மளால் எதுக்கும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மாற்ற முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் முடிஞ்ச விஷயங்களை முடிகிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு யாருக்கும் எதுக்கும் வந்து சில இது வந்து எடுத்துக்காத விஷயங்கள் இருக்கும், அதுதான் நம்மளுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு அதுக்கு இடையில நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, போக போக எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதனால் நான் வந்து யாருக்கும் எதுக்காகவும் இப்போ எதுக்கு நீங்கள் அதுக்காகலாம் வந்து கவலைப்பட்டுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த நேரத்துக்கு இதை வந்து சரியாக வந்து செய்கிறதுக்கான தயாராக இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதையெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க பண்ணிக்காதீங்க, எது இருந்தாலும் நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு சரியாக ஒரு இது கிடைக்குதா என்னங்கிறத மட்டும் பாருங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இதுக்கு மேலே நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது, எல்லாமே வந்து சொல்கிறதுக்கான டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எந்த விஷயத்தையாக இருந்தாலும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம வந்து இப்பப்போ இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். போக போக எல்லாம் வந்து சரியாயிடும், பார்ப்போம், பார்த்துக்கிட்டு நம்ம முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னமுடனே, சரிம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. நம்ம அதுக்கான தயாராக வந்து எந்த இதுலையாக இருந்தாலும் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, சரிப்பா நீங்கள் பார்த்துக்கங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு சரியான வந்து இதுங்கிறது இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், பார்த்து இது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வந்து சம சந்தர்ப்பத்தை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு வந்து அது சரியான ஒரு இதாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதுக்கு மேலே யாரையும் வந்து சரியான ஒரு இதை வந்து அணுகுமுறையை வந்து இது பண்ணிக்க வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம முடிவு எடுத்துக்கலாம், பார்ப்போம். அதுக்கு மேலே யாரையும் நம்ம.